இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கும்பராசி அப்படிங்கிறது அந்த கோபுர கலசத்தில் இருக்கிற மாதிரி தான். இவங்களுடைய குணங்கள் அவ்வளோ ஒரு உயர்ந்த குணமாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியை பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் எப்படி நீதி நேர்மையை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவர். அதனால் இவங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இந்த கோபுர கலசம் மாதிரி உயர்ந்து நிற்கக்கூடியவங்க, கடினமாக உழைக்கக்கூடியவங்க. என்ன ஒன்று, கடினமாக உழைச்சாலும் அதற்கான பலன் வந்து இவங்களுக்கு டக்குன்னு கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ போராடினாலும் எவ்வளோ ஒரு முன்னேற்றமாக கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாலும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், மனதுக்குள்ளே ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களாவது ரொம்ப சிறப்பாக இருக்கா, கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல்ல வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துலேருந்து உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ராசியில் சனி பகவான் ராகு இணைந்திருக்காங்க, இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, ஆடி மாதத்தில் எந்தெந்த கடவுளை எப்படி எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் இதில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் அம்மன் வழிபாடு நல்ல பலனை பெற்றுத்தரும். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, அதே மாதிரி வரலட்சுமி நோன்பு ஆடி கடைசியில் வருது. இது எல்லாமே நம்ம பெண்கள் வழிபாட்டுக்குரிய ஒரு நல்ல விஷயம். இதெல்லாம் பர்ஃபெக்டாக இந்த மாதத்தில் கடைபிடித்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கையாக கூட காலங்காலமாக பின்பற்ற வரக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி ஆடி அமாவாசையத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புத விசேஷமான, மற்ற அமாவாசைகளை காட்டிலும் ஆடி அமாவாசைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை இது எல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுங்க. யார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்காக மகன் கொடுக்கலாம். அதே மாதிரி மகன் கொடுக்கலான்னு சொன்னால் மகள் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு, சுமங்கலி பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடாது. அவங்கள நினச்சி ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போய் முடிந்தால் மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது உணவு தானம் வழங்குங்க அவங்கள நினச்சி, அது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி கோமாதாவுக்கு அகத்திக்கீரை வாங்கி உங்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். ஆடி அமாவாசையில் அதாவது கணவரனை இழ இழந்த ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த அமாவாசையில் திதி கொடுக்கலாம். அதற்கு பதிலாக அவங்க மகன் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் திதி கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் இந்த அமாவாசை நாட்களில் விரதம் இருக்கக்கூடாது. அமாவாசை நாட்களில் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் முன்னோர்களுக்கு சமைக்கிறது அல்லது ஆலயங்களுக்கு போகிறது இதெல்லாம் செய்யலாம். அமாவாசையில் பெண்கள் பெரும்பாலும் சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கிறத தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி நீங்கள் செஞ்சீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அமாவாசை நாட்களில் விரதம் இருக்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக கொடுக்காம சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும் அப்படின்னு சில புராதன ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் எப்பவுமே ஒரு விதமான கற்பனையான கவலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிக அலைச்சல், கடினமான உழைப்பு இதெல்லாம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன ஒரு குறைபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணம் பல வழிகளில் வந்தாலும் கூட வந்த அடுத்த கணமே பார்த்திங்கன்னா விரயமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சில தருணங்களில் புதிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கூடிய வரையில் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அப்படி கடன் வாங்குறதுக்கு ஏதாவது கையெழுத்து போட்டு வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. தற்போது உள்ள கிரக நிலைப்படி பார்த்திங்கன்னா கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படி கடன் வாங்குனீங்க அப்படின்னா எளிதில் அடைக்கிறதுக்கான சூழ்நிலை அதிகம் அமையாது. புராதன ஜோதிடத்தில் கூட ஆடி மாதத்தில் கடன் வாங்குறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஏன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆடி பெருக்கு, அதில் அந்த மாதத்தில் வாங்கக்கூடிய விஷயம் இரட்டிப்பான பலனை பெற்றுத்தரும். அதனால தான் ஆடி மாதத்தில் கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு புராதன ஜோதிட நூல்களில் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதத்தில் செய்கிற விஷயங்கள் எல்லாமே இரட்டிப்பு மடங்காக பெருகி வரும். அதனால் கடன் வாங்கினீங்க அப்படின்னா தொடர்ந்து கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறதுல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இந்த கும்பராசி என்பர்கள். ராசியில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பாராமல் சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்களை தாண்டி அதுக்கப்புறம் வரன் கூடி வரும்.
எந்த ஒரு வரன் அமையிறதா இருந்தாலும் கொஞ்சம் தீர வி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வரன் அமைத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற அலைச்சல், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே பக்கபலமாக இருப்பாங்க. எதிரிகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். பழமையான புராதன மிக்க ஒரு ஆலயத்தை தேடி சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அன்றாட பொறுப்புகளை கரெக்டாக நீங்கள் செய்யணும். கவனம் தவறி ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கிரக நிலை சின்ன சின்ன இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். கவனக்குறைவாக நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. தசா புத்தி ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அலுவலக சூழ்நிலை ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உயர் அதிகாரிகளோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. பெரும்பாலான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நிறையா வரும். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த காலகட்டத்தில் கையாளுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சந்தை நிலவரம் அறிந்து அதற்கேற்ப உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா முன்கூட்டியே விசாரித்து அதன் பிரகாரம் நீங்கள் வியாபாரம் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இல்லை அப்படின்னா அனாவசியமாக சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சந்தை நிலவரத்தை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் பொருள்களை வாங்குறது ரொம்பவும் நல்லது. புதிய தொழில் தொடங்குறீங்க அல்லது புதிதாக முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அப்படி ஏதாவது முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா குறைவாக போடுங்க. பெரிதாக நீங்கள் போட்டு சின்ன சின்ன இடைஞ்சல்களை சந்திக்கிறத விட குறைவாக கொஞ்சம் முதலீடு போடுங்க. முன்பணம் இல்லாமல் யாருக்கும் வந்து சரக்கு அனுப்புகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா யாருக்காவது முன்பணம் இல்லாமல் நீங்கள் ப சரக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா அது திரும்பி பெறத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் யாருக்கும் முன்பணம் இல்லாமல் சரக்கு அனுப்புகிறதோ அல்லது வாங்குறதையோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்பவும் நல்லது. கிரக நிலைப்படி பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறைய வரும். வருமானத்திற்கான வழி நிறைய வரும். கையிருப்பெல்லாம் கொஞ்சம் கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மாத ஆரம்பத்திலேயே செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய செலவுகள் வரும். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு கடன் வாங்க வேண்டாம். திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உயர்மட்ட தலைவர்களுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தொண்டர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கும்பராசியில் இணைந்துள்ள சனி ராகு சஞ்சாரம் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன இடைஞ்சல்களை கொடுக்கும். பேச்சில் நிதானம் இருக்கணும். அதே மாதிரி சொல்கிற சொல்ல கரெக்டாக பேசணும். தவறுதலாக கொஞ்சம் விளையாட்டு போக்கில் பேசிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கல்விக்கு அதிபதியானவர் புதன். மற்ற கிரகங்கள் முழுவதுமே இந்த காலகட்டத்தில் அனுகூலமாக இல்லை, சற்று பாடா பட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உங்களுடைய கல்வியில் நீங்கள் முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாடங்களை படிக்கணும். மற்ற மாணவர்களோட நெருங்கி பழகும்போது கூட கொஞ்சம் கவனமாக பழகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் ஒரு சில இடத்துல உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கல்வியில் சின்ன சின்ன தடைகள் வரும். ஓரளவுக்கு நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். தினமுமே காலை மாலை இரண்டு நேரத்துலையும் தியான பயிற்சி செய்யுங்க. அதே மாதிரி மனம் விட்டு இறைவன்கிட்ட வழி வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு பலனை தேடித்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.